ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. இந்த கருங்காலி பிரேஸ்லெட் அணியும் போது என்ன கடைபிடிக்க வேண்டும்? இதான் நிறைய பேர் கேட்டிருக்க கேள்வி. எதுவுமே கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அந்த கருங்காலி பிரேஸ்லெட் அணிவதே நமக்கு ஒரு நேர்மறையான விஷயம். நமக்கு அந்த பாசிட்டிவிட்டி இருந்தால்தான், நேர்மறையான எண்ணங்கள் இருந்தால் மட்டுமே நம்ம அணிய முடியும். நமக்கு வந்து இறைவன் வந்து இதை நீ அணிந்தால் உனக்கு நன்மை தரும்னு உங்களை செலக்ட் பண்ணாதான் அந்த எண்ணம் வரும். அப்போ அந்த எண்ணம் வந்தாலே நமக்கு எந்த கெடுதல் இல்லை. இதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னா எல்லாரும் அணியலாம். இதுக்கு ஜாதி மதமோ இனமோ மொழியோ இது கிடையாது. இவங்க தான் அணியணும் அவங்க தான் அணியணும் அப்படிங்கிறது கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் அணியலாம், அசைவம் சாப்பிட்றவங்களும் அணியலாம், கோயில் குளங்கள் போகிறவங்களும் அணியலாம், இறந்தவர்கள் வீட்டுக்கு போகிறவங்களும் அணியலாம், இப்போ குழந்தை பிறந்த வீட்டுக்கு போகிறதும் அணியலாம். எங்கே போனாலும் நீங்கள் அணிஞ்சிக்கலாம். இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த கருங்காலி பிரேஸ்லெட் அணிஞ்சிருக்கலாம். கருங்காலி பிரேஸ்லெட் அணிஞ்சிருக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய என்னன்னா, நம்ம கொஞ்சம் அமைதியாக இருக்கணும், கோபங்கள் ரொம்ப படக்கூடாது, பதறக்கூடாது, ஒருத்தர் கெடுதல் பண்ணக்கூடாது, யாராவது ஒருத்தர் தீ எண்ணங்களோடு இருந்தால் அவங்களோட சேரக்கூடாது. தீ எண்ணம் படைத்தவரோட நம்ம சேரும்போது இந்த கருங்காலியினால் வரக்கூடிய பலன்களை நாம் பெற முடியாது. அதனால தீ எண்ணங்கள், இப்போ ஒருத்தர் தண்ணி அடிக்காரு, ஒருத்தர் சீரட்டு குடிக்காரு, ஒரு கெட்ட பழக்கங்கள் இருக்கு, அவங்களோட நம்ம சேருவதை தவிர்க்கணும். நம்முடைய வேலையை நாம் பார்க்கணும், நம்ம கடமையை செய்யணும், இறைவன் மேலே நம்பிக்கை வைத்து நம்ம கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்யணும். அப்பாவை மதிக்கணும், அம்மாவை மதிக்கணும், நம்ம குடும்பத்தை மதிக்கணும். இது பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும். கடைபிடிக்க வேண்டியவைன்னா என்ன, தீயவரோட சேரக்கூடாது, தீய விஷயங்களுக்குள்ள போய் துணை நிற்கக்கூடாது. மற்ற எல்லா நல்ல விஷயங்களும் பண்ணலாம். குடும்ப வாழ்க்கையில் இருக்கலாம், எல்லாம் சாப்பிடலாம், எங்கனாலும் போகலாம், தவறு இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா இந்த யூடியூப் வந்து நிறைய பேருக்கு இந்த வீடியோவை காமிக்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் விற்றுட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.